ஏ ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். சரி, ஓகே. இன்றைக்கி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் சொல்லலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து இது என்னோடய லைஃப்பில் நடந்தது. ஆல்ரெடி நான் லைவ்ல பேசியிருக்கேன். இருந்தாலும் வீடியோவில் நான் போடுறது கிடையாது. சரி, சொன்னால் யாராவது ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்காவது யூஸ் ஆகுமே அப்படின்ற ஒரு சின்ன ஒரு நல்ல எண்ணத்தில் தான் போட்டு சொல்கிறேன் நான். கேட்டுக்கோங்க கண்டிப்பாக. வாங்க, நான் இன்றைக்கி சாமி கும்பிட்டு என் ரூ பூஜை ரூமை பார்க்கலாம் வாங்க. விளக்கு போட்டாச்சு. இன்றைக்கி ஃப்ரைடே இல்லையா, அதனால் வந்து விளக்கெல்லாம் போட்டு நல்லா சாமி கும்பிட்டாச்சு. பாருங்க, பூஜை ரூமுக்குள்ளே வந்தாலே அது ஒரு மன தைரியம்தான். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எந்திரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த எந்திரம் பார்த்தீங்கன்னா வந்து முருகனுக்காக செஞ்ச ஒரு எந்திரம். இந்த இதுவும் இதுவும் ஏன் வந்து நான் செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் சம்மந்தம் இல்லாமல் அந்த எந்திரத்தை காட்டினேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டில் வந்து முதல்ல வந்து எங்கள் வீட்டில் அதிகமாக பிரச்சனை வந்துட்டு இருந்தது. அந்த பிரச்சனையினால நான் வந்து அதிகமாக சாமி கும்பிட்றத நிறுத்திட்டேன். நிறுத்துனதுனால பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து கெட்ட சக்தியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாள் நான் தூங்கிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து நான் சின்ன சவுண்டு கேட்டாலே எழுந்திரிச்சிருவேன். அந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கிறப்ப என் பெட்ஷீட்டை சடனாக பிடிச்சி இழுத்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா இழுத்தோடனே முழிச்சிட்டேன் நான். முழிச்சு முழிச்சு பார்த்தா என் பக்கத்தில் வந்து ஒரு ஒயிட் கலரில் ஒரு உருவம் மாதிரி, அதாவது இந்த மூவியில் வர மாதிரிலாம் கிடையாது, சும்மா ஒரு புகை, வெள்ளை கலர் புகையாட்டம் அந்த மாதிரி கிளம்பிருச்சு. உயிரே போயிடுச்சு. அது அந்த மாதிரி நடக்கிறப்ப எல்லாருமே பயப்பட தான் செய்வாங்க. நான் வந்து அவ்வளோக்கா பயப்பட மாட்டேன். ஆனால் நானே பயந்துட்டேன். பயந்த உடனேயுமே அப்புறம் மறுநாள் காலைல எழுந்திரிச்சு வீட்டில் இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கு போட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். அப்படி இருந்துமே வந்து அந்த சிம்டம்ஸ் வந்து அடிக்கடி காட்ட ஆரம்பிச்சிருச்சு. வீட்டில் வீடே வந்து ஒரு எதிர்மறையாக ஆகி ஆகிப்போச்சு. ஒரு கெட்ட சக்தி வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் பாப்பா வந்து சொல்ல ஆரம்பிச்சா. ரெண்டு மூணு தடவை பயந்துட்டா. வீட்லேயே வந்து பாப்பாவும் பயந்துட்டா, அந்த மாதிரி இருக்குமா, இந்த மாதிரி ஒரு உருவம் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. நான் எனக்கு மட்டும் நடந்ததுனால நான் நம்பலை. சரி, நம்மளோட கற்பனையாக இருக்கும் இல்லை கனவாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் விட்டுட்டேன். அப்புறம் வந்து பாப்பாவும் சொல்ல ஆரம்பிச்சிட்டா, அந்த மாதிரிலாம் இருக்குதுமா, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா அவன் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப தம்பி சொன்னான், ஆமாம் இருந்தது, நான் தான் வந்து நான் சொன்னால் நீங்கள் ரெண்டு பேரும் பயந்துருவீங்கன்னு நினச்சிட்டு தாம்மா நான் உங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு சொன்னோடனே எங்கள் மூணு பேர் கண்ணுக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்றப்ப தான் வந்து நாங்கள் ஜாதகம் பார்க்கணும். நான் ஜாதகத்தை நம்ப மாட்டேன், இருந்தாலும் சரி போய் பார்ப்போம் அப்படின்ட்டு போய் பார்க்குறப்ப தான் வந்து நான் அந்த ஐயங்கிட்ட சொன்னேன். அவருக்கு வயசு ஜாஸ்தியாக இருக்கும். அவர்கிட்ட சொன்னேன். அவர் வந்துட்டு நீ வந்து முருகனை கும்பிடுமா, முருகனை வந்து நீங்கள் கும்பிட கும்பிட உங்களுக்கு அந்த வீட்டில் அந்த எதிர்மறை சக்தி வந்து இருக்கவே இருக்காது, கெட்ட சக்தி எந்த சக்தியாக இருந்தாலும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு முருகனுக்கு உகந்த அந்த நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த எந்திரம் வந்து செஞ்சு கொடுத்தாரு. சரிங்களா? எனக்கு நான் அந்த மாதிரி விஷயம்லாம் நம்பவே மாட்டேங்க சத்தியமாக. அந்த எந்திரம் ஏன்னா வந்து ஜாதகம் அந்த சாமியார் அது இதுன்னு போயிட்டோம்னா செலவு பண்ணுறதுக்கு, அதாவது வந்து அதிகமாக செலவு பண்ணி இந்த மாதிரி வைங்க, இந்த எந்திரத்தை வைங்க, அந்த எந்திரத்தை வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் நான் வந்து இந்த தடவை நான் செஞ்சு வீட்டில் வைக்கிறேன் அப்படின்னா என் பசங்களுக்காக மட்டும்தான். ஏன்னா என் பசங்க வந்து ரொம்ப பயந்துட்டாங்க. சரி, ஒருவேளை நல்லது நடந்தால் நல்லது தானே அப்படின்னு சொல்லி போட்டு நான் தான் செலவு பண்ணி, அதாவது ஒரு மூவாயிரரூவா செலவாச்சு. அந்த மாதிரி எந்திரம் வாங்கி வச்சு சாமி கும்பிடுமான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேப்பர் ரெண்டு பேப்பரில் நாலு பக்கத்துக்கு வந்து இந்த மந்திரம், அதாவது முருகனுக்கு உகந்த மந்திரம் வந்து எழுதி கொடுத்தேன். நான் ஆல்ரெடி உங்கள் வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த மந்திரத்தை வந்து டெய்லி வந்து ஒரு சில குறிப்பிட்ட மந்திரம் வந்து டெய்லி காலைல சொல்ல சொன்னார். காலையில் விளக்கு போடுறப்ப காலையிலுக்கும் சாயங்காலக்கும் சொன்னார். ஆனால் கண்டிப்பாக வீட்டில் ரெண்டு நேரம் விளக்கு போடணுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுலேருந்து நாங்கள் வந்து மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். காலையில் நான் வேலைக்கு போகிறப்ப குளிச்சுட்டு சா சாமி கும்பிட்டு போகிறப்ப நான் சொல்லிட்டு போயிடுவேன். சாயங்காலம் வந்து பாப்பா வந்து விளக்கு போட்டு அந்த மந்திரத்தை சொல்லிவிடுவாள். அந்த மாதிரி நாங்கள் சொல்ல சொல்ல என்னாச்சு அப்படின்னா வந்து நம்ம அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டிலேயே வந்து ஒரு பாசிட்டிவிட்டி வைப்ரேஷனே வர ஆரம்பிச்சுது. அந்த நெகட்டிவ் போய் பாசிட்டிவாகவே வீட்டுக்குள்ளே தோண ஆரம்பிச்சுது. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை மெயினாக வெள்ளிக்கிழமை மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த நாலு பக்கம் மந்திரத்தை வந்து மூணு தடவை சொல்லணும். வெஸ் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு மனசார அப்பா நீதாப்பா இருக்க அப்படின்னு மனசார கும்பிட்டு அந்த மூணு பக்கம் மந்திரத்தை வந்து நம்ம வந்து சொல்லணும். சொல்லிட்டு சொல்லி சாமி கும்பிட்டோம் அப்படின்னா வீட்டுக்கு ரொம்ப நல்லதுமா, உன் வீட்டுக்கு எந்த கெட்ட சக்தியும் வராது அப்படின்னு அந்த ஐயன் சொன்னார். நான் அது மேலே நம்பிக்கை வச்சு கண்டிப்பாக அந்த எந்திரத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு சாமி கும்பிட ஆரம்பித்தேன். வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சுன்னா ம நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மந்திரம் சொல்லுங்கள், நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நாங்கள் மந்திரம் சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்த அந்த கெட்ட சக்தி வந்து எங்கள் கண்ணில் படுறதே கிடையாது, போயும் போயிடுச்சு. இப்போ வந்து அந்த மாதிரி எங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவ் தாட்ஸே கிடையாது, வீட்டுக்குள்ளேயே அந்த மாதிரி கிடையாது. இப்போ எல்லாமே வந்து ரெண்டு நேரம் விளக்கு போடுறோம், மந்திரம் சொல்கிறோம். அதனால் வந்து பசங்கக்கிட்டையும் கேட்பேன், முன்ன மாதிரி ஏதாவது இருக்குதாப்பா அப்படின்னு. அவள் பாப்பாவும் இல்லைம்மா முதல்லலாம் அந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ கிடையாது, இப்போ வீட்டில் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா வந்து நிறையா வீட்டில் வந்து விளக்கு போடாமல் இருப்பாங்க வேலைக்கு போகிறதுனால ஏதாவது. நான் வந்து என்ன சொல்கிறேன், வீட்டில் வந்து கண்டிப்பாக விளக்கு போடணும். எங்கள் வீட்டில் நடந்த மாதிரி மற்றவங்க யார் வீட்லையாவது இருக்கலாம், இல்லாமலாம் இருக்காது. சப்போஸ் அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி எந்திரம் கூட நீங்கள் வாங்கி வைக்க வேண்டாம். நீங்கள் வந்து டெய்லி காலையில் இல்லை சாயங்காலம் டெய்லி வீட்டில் வந்து விளக்கு போடுங்க. ஏன்னா வந்து வீடை வந்து நம்ம இருட்டாக வச்சுக்கவே கூடாதுங்க. நிறைய பேர் இதை பார்த்துட்டு கிண்டல் கூட பண்ணலாம், இவங்க என்ன இந்த மாதிரி ஆவுனா இப்படியே சொல்கிறாங்க அப்படின்னு. நீங்கள் கிண்டல் பண்ணாலும் பரவாயில்லைங்க, இதனால உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். நீங்கள் வந்து அது சொல்லுவாங்க, ப பெரியவங்களாம் ஒன்று சொல்லுவாங்க, ஒருத்தவங்க வந்து சொன்னால் வந்து அவங்க கேட்க மாட்டாங்க. சில பேர் வந்து சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, சில பேர் பட்டாதான் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு. நான் வந்து பட்டு புரிஞ்சவன் நான். எனக்கு வந்து நான் பட்டதுனால நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் உங்களை உங்கள் வீட்டில் வந்து அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக வீட்டில் மனசார விளக்கு போட்டு நல்லா சாமி கும்பிடுங்க. கெட்ட சக்தி நம்ம வீட்டை நெருங்கவே நெருங்காது, சரிங்களா? இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகவே பேசிட்டேன். நான் சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பை.